ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு நான் கதாநாயகியாக நடித்த சூரியகாந்தி தமிழ் திரைப்படத்தின் நூறாவது நாள் வெற்றி விழா சென்னை ராஜேஸ்வரி கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது. அந்த வெற்றி விழாவுக்கு தலைமை வகித்து கலைஞர்களுக்கு பரிசுகளை வழங்கியவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்களை நான் நேரில் சந்தித்தது அதுவே முதன்முறை. திரைப்படங்கள் என்றாலே அவருக்கு அவ்வளவாக விருப்பம் இருக்காது. திரைப்படத்துறை சம்பந்தப்பட்ட விழாக்களிலும் சாதாரணமாக அவர் கலந்து கொள்ள மாட்டார் என்றெல்லாம் கேள்விப்பட்டிருந்தேன். எப்படியோ அன்றைக்கு அந்த விழாவுக்கு தலைமை தாங்க தந்தை பெரியார் அவர்கள் சம்மதித்ததே என்னுடைய பேரதிர்ஷ்டம் என்று கருதுகிறேன். அதனால தான் அவரை சந்திக்கவும் அவர் கரங்களால் பரிசு பெற்றுக்கொள்ளவும் அவருடைய ஆசியை பெறவும் சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தயாரிப்பாளர் இயக்குனர் திரு முக்தா வி சீனிவாசன் அவர்களுக்கு அதற்காக இன்றைக்கும் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றாக ஞாபகம் இருக்கிறது, அன்றைக்கு விழா தொடக்கத்தில் நான் தமிழ்தாய் வாழ்த்து பாட வேண்டும் என்று திரு முக்தா சீனிவாசன் கேட்டுக்கொண்டார். அழைப்பு தாள்களிலும் நிகழ்ச்சி நிரலில் அவ்வாறே அச்சிடப்பட்டது. அதற்காக முன்கூட்டியே வீட்டில் பலமுறை நான் பாடி பார்த்து கொண்டேன். வீட்டில் தனியாக ஒத்திகை செய்தபோது நன்றாகவே பாடினேன். ஆனால் மேடைக்கு சென்று அங்கே தந்தை பெரியார் அவர்களை கண்டதும் என்னையும் மீறி ஒரு நடுக்கம் தோன்றி அந்த நடுக்கம் பாடும்போது லேசாக என் குரலில் வெளிப்பட்டது. அது எனக்கே தெரிந்தது. என்றாலும் அதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியவில்லை. பிறகு திரு முத்துராமன் கேட்டார், நன்றாகத்தான் பாடுவீர்களே, இன்றைக்கு ஏன் குரலில் அப்படி ஒரு நடுக்கம்? தனியாக மேடையில் நின்று பாட வேண்டும் என்றதும் கொஞ்சம் பயமாக இருந்தது. துணைக்கு யாராவது பாடியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்றேன். முன் வரிசையில் திரு டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் உட்கார்ந்திருந்தாரே, அவரையே கேட்டிருக்கலாமே என்றார் திரு முத்துராமன். இல்ல, அழைப்புத்தாளில் அவரும் பாடுவார் என்று அச்சிடப்படவில்லை. முன் அறிவிப்புமின்றி திடீரென்று மேடைக்கு அழைத்தால் தவறாக கருதுவாரோ என்று எண்ணி விட்டுவிட்டேன் என்றேன். உண்மையில் என் நடுக்கத்துக்கு காரணம் அதுவல்ல. அதற்கு முன்பு மேடைகளில் தனியாக பாடியவள்தான். அன்றைக்கு முதன்முறையாக தந்தை பெரியார் அவர்களின் முன்னிலையில் பாட வேண்டும் என்றதும் அப்படியாகிவிட்டது. ஆனால் பிறகு பரிசை பெற்றுக்கொள்ள அருகில் சென்றதும் தந்தை பெரியார் அவர்கள் எவ்வளவு அன்பாக புன்னகைத்து என் தலைமீது கை வைத்து ஆசை கூறினார்கள். அப்பொழுது இவ்வளவு அன்பாக பழகும் பெரியாரை பார்த்து அனாவசியமாக பயந்தேனே என்று நினைத்தேன். பெரியாரை பற்றி நினைக்கையில் அவர் பரப்பிய கொள்கைகளை பற்றியும் அவர் கொண்டு வந்த சமுதாய சீர்திருத்தங்களை பற்றியும் சிந்திக்க தொடங்கினேன். பெண் விடுதலை, விதவை மறுமணம், பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்களுக்கு சமத்துவம், இந்த உயரிய லட்சியங்களை பரப்பினார் தந்தை பெரியார் அவர்கள். பெண்களுக்கு சமத்துவம் என்ற ஒரு அடிப்படை லட்சியத்தை எடுத்துக்கொள்வோம். இது பண்டைய காலத்தில் தமிழ் சமுதாயத்தில் நிலவியதுதான். சமத்துவம் என்றாலே மற்ற அனைத்தும் அதற்குள் அடங்கி இருப்பதாகத்தான் பொருள் கொள்ள வேண்டும். ஆண்களோடு பெண்களுக்கும் சமத்துவம் என்னும் போதே பெண்கள் விடுதலை பெற்றுவிட்டார்கள் என்றுதான் அர்த்தம். ஒரு ஆண்மகனின் மனைவி இறந்து போனால் அவன் மறுமணம் புரிய எந்த சமுதாயத்திலும் தடையில்லை. எனவே பண்டைய காலத்தில் தமிழ் பெண்கள் சமத்துவம் பெற்றிருந்தார்கள் என்னும் போதே விதவை மறுமணமும் அதில் அடங்கியதாகவே பொருள் கொள்ளலாம்.
பெண்களுக்கு சமத்துவம் அளித்த பண்டை காலத்து தமிழர் சமுதாயத்தில் பெண்களுக்கு சொத்து உரிமையும் நிச்சயமாக இருந்தது என்றே கூறலாம். திராவிடர் இயக்கத்தின் மறுபெயரே சுயமரியாதை இயக்கம் என்பதாகும். சுயமரியாதை என்றாலே அதன் மையப்பொருள் ஒருவர் தன் விருப்பப்படி தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான சுதந்திரம் பெற்றிருக்க வேண்டும். அதுவே உண்மையான விடுதலை. மனித வாழ்க்கையின் மிக முக்கியமான அம்சம் தகுந்த வாழ்க்கை துணையை தேடிக்கொள்வதே ஆகும். ஆயிரங்காலத்து பயிர் திருமணம் என்பது மிகவும் உண்மை. காலம் பூராவும் ஒன்றாக வாழப்போவது கணவனும் மனைவியும் தானே தவிர அவர்களுடைய பெற்றோர்களோ மற்ற சுற்றமோ நட்போ அல்ல. கணவன் மனைவி உறவு சரியாக அமையவில்லை என்றால் அந்த இருவரின் வாழ்வும் வீணானதாகவே கருத வேண்டும். எத்தனையோ பேர்களது வாழ்வில் மற்ற எல்லாம் இருந்தும் இந்த உறவு திருப்திகரமாக அமையாததால் எதுவுமே இல்லாதவர்களாக, எல்லாம் இழந்தவர்களாக இருப்பது போன்ற உணர்வுகளை அவர்களே பெறுகிறார்கள். அதே சமயத்தில் இன்னும் எத்தனையோ பேர்களது வாழ்வில் இந்த உறவு சரியாக அமைந்துவிட்டால் லௌகிக ரீதியாக வேறு எதுவும் இல்லை என்றாலும் எல்லாம் பெற்றுவிட்டவர்களாக தங்களையே கருதிக் கொள்கிறார்கள். இன்னும் பலரது வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவு அர்த்தமுள்ளதாக, ஸ்திரமானதாக, பலமானதாக, முழுமை பெற்றதாக அமைந்து விடுவதால் அதுவே அவர்கள் உலகில் பல வியக்கத்தக்க சாதனைகள் புரிய அஸ்திவாரமாக, தூண்டுகோலாக விளங்கியிருக்கிறது. ஒரு ஆணுக்கு தன் மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணைவியை தேர்ந்தெடுத்துக் கொள்ளவும், ஒரு பெண்ணுக்கு தன் மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணைவரை தேடிக் கொள்ளவும் உரிமை அவசியம் இருந்தாக வேண்டும். அந்த சுதந்திரத்தை பறிகொடுத்தோமானால் சுயமரியாதை என்று பேசிக் கொள்வதில் அர்த்தமில்லை. நமக்கு பிடித்த, நமக்கு உகந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் உரிமை நமக்கு இல்லை என்றால் அந்த அடிப்படை உரிமையை விட்டுக் கொடுத்தோமானால் சுயமரியாதையை இழந்துவிட்டதாகத்தான் கருத வேண்டும். சங்க காலத்து தமிழர் சமுதாயம் இதை நன்கு உணர்ந்திருந்தது. இந்த அடிப்படை உரிமை சங்க காலத்தில் தமிழர்களுக்கு இருந்தது. அகம் புறம் என்ற தமிழர் வாழ்வில் அகம் என்பது களவு, கற்பு என்று இரண்டு வகைப்படும். களவு என்பது தலைவர் கல்வியை காதலிப்பதே ஆகும். கற்பு என்பது தலைவன் தலைவியை மணந்து கொண்டு நெறி பிறழாது நிற்பது. சங்க காலத்தில் பல்வேறு திருமண முறைகள் இருந்தன. பொதுவாக எவரும் அறியாமல் தலைவியை காதலிக்கின்ற தலைமகன் ஊரார் அறியாமல், உற்றாருக்கு தெரியாமல் தலைவியின் விருப்பத்தோடு அவள் சம்மதத்தோடு அவளை அழைத்து சென்று விடுவான். இந்த வழக்கம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய எல்லா நிலங்களிலும் பொதுவான வழக்கமாக இருந்தது. தலைவனும் தலைவியும் ஒருவரை ஒருவர் காதலிப்பது ஊரார் தெரிந்து கொண்டு அது பற்றி பேசுகிற போது அதற்கு அலர் தூற்றல் என்று பெயர். தலைவன் தலைவியை அழைத்து செல்வது உடன்போக்கு என்று பெயர். இப்படியான தலைவனும் தலைவியும் தாமே விரும்பி ஒருவரை ஒருவர் மணந்து கொள்வதற்கு இலக்கியம் சம்மதம் இருந்திருக்கிறது. இதிலேயே ஆணும் பெண்ணும் சமம் என்பது தெளிவாகிறது. அப்பொழுது வரதட்சணை என்ற பேச்சுக்கே இடம் இருக்கவில்லை. இவ்வகை திருமணங்களுக்கு சாதியோ சமயமோ குறுக்காக நின்றதில்லை.